அவர்கள் அறிவை வெறுத்தார்கள். அறிவுனா கர்த்தரை பற்றி தெரிந்து கொள்கிற அறிவு. ரெண்டாவது கர்த்தர் சொன்ன வழிகளில் நடக்கிற அறிவு. இப்போ நம்ம ஒரு ஆளை கேட்குறோம், ஏ அறிவு இருந்தா நீ செய்கிற அப்படின்னு கேட்குறோம் நம்ம. அந்த அறிவு எங்கேருந்து வருது? வேத வசனத்தை வாசிக்கிறது மூலம் அந்த அறிவு வருகிறது. அந்த அறிவை வெறுக்கிறாங்க. நிறைய பேர் அதை நான் பார்க்குறேன், அந்த உலகத்தில் பார்க்குறேன். இப்போவும் கரெக்டாக தப்பாக ராங்குன்னு சொல்கிறதும் ராங்கை ரைட்டுன்னு சொல்கிறதும் அது இந்த உலகத்தில் வழக்கமாக போயிடுச்சு. இப்போ வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனார். இதுதான் நமக்கு ப்ரையாரிட்டி இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு. ஆதாம் ஏவாள் வரைக்கும் போவோம். கர்த்தர் சொல்லியிருந்தா அந்த வார்த்தையை ஆதாம் கடைப்பிடித்திருப்பாரானால் இன்னைக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது.